சாதித்தருளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஸ்ரீராம நவமி, அதாவது ராமச்சந்திரமூர்த்தி இந்த உலகத்திலே அவதாரம் செய்த நாள். அந்த நாளிலே ஏன் அவதாரம் செய்தார், அப்படி அவதாரம் செய்த ராமனுடைய பெருமை என்ன, மேன்மை என்ன, அவரால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். ராமபிரானை பற்றி சொல்லுகிற போது திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் சொல்லுகிறார், கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ, புற்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்கு உயிர்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுலே என்று ராமபிரானைத்தான் வணங்க வேண்டியவர்கள் வணங்குவார்கள். அவரால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன என்பதை பற்றி இந்த பாசுரத்திலே நமக்கு விரிவாக சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் அயோத்தியிலே வாழ்ந்த ராமன் அவன் அவதாரத்தை முடித்து தன்னுடைய சோதியான பரமபதத்துக்கு போகிற போது தன்னோடு வருகிற அனைவரையும் பரமபதம் அழைத்து செல்வேன் என்று சொல்லி அங்கே இருக்கிற புல் பூண்டுகள் முதல் கொண்டு வர விருப்பம் உடைய அனைவரையும் அழைத்து சென்றார் என்று சொல்லுகிறார் நம்மாழ்வார். அப்படிப்பட்ட ராமன் பிறந்த அவதார நாளான ராமநவமியை பற்றி நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த ராமநவமி நாளிலே ராமர் எப்படி அவதாரம் செய்தார், அது எப்படி ராமகாதையாக ஆனது, ராமகாதை வால்மீகி முனிவருக்கு எவ்வாறு தெரிந்தது என்பதை பற்றி நாம் பார்க்கிற போது வால்மீகி மகரிஷி நாரதரிடத்தில் சில விஷயங்களை சொல்லி கேட்கிறார். அதாவது 16 வகையான குணங்களை சொல்லி, இந்த குணங்கள் ஒருவரிடமே இருக்கிறதா, இல்லை ஒவ்வொரு குணம் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிறதா, இந்த குணங்கள் சேர்ந்த ஒருவர் இந்த உலகிலே இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, அதை பற்றி எனக்கு தாங்கள் சொல்ல வேண்டும் என்று வால்மீகி மகரிஷி நாரதரிடத்தே கேட்கிறார். அப்படி சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன என்று 16 விஷயங்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். முதலாவதாக குணவான்.
குணவானாக ஒருவர் இருக்க வேண்டும். குணவானாக இருப்பதற்கு என்ன அடையாளம் என்று பார்க்கும்போது நல்லொழுக்கம் உள்ளவர், சிறந்த குணங்களை கொண்டவராக இருக்க வேண்டும். இது ஒன்று. இரண்டாவதாக வீரியவானாக இருக்க வேண்டும். அதாவது வலிமை மற்றும் வீரம் கொண்டவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக தர்மக்யா, அதாவது தர்மத்தை அறிந்தவனாக, நீதி மற்றும் உலகளாவிய நீதியை நன்கு அறிந்தவராக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நான்காவதாக கிருத்தஞன், அதாவது நன்றியுணர்வு, நல்ல செயல்களை அங்கீகரித்தல் மற்றும் பாராட்டுதல் போன்ற குணங்கள் இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறார். ஐந்தாவதாக சத்திய வாக்கியம், அதாவது உண்மையாளர், உண்மையை எப்போதும் பேசுபவர், உண்மையை தவிர வேறொன்றும் பேசாத குணமுடையவராக இருக்க வேண்டும். ஆறாவதாக தனது சபதங்களிலும் தனது கடமைகளிலிருந்தும் தவறாமல் உறுதியாக இருக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். ஏழாவதாக உயர்ந்த ஒழுக்கம் விழுமியங்களை உடையவராக இருக்க வேண்டும். ஒழுக்கத்திலே சிறந்தவராக இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லுகிறார். எட்டாவதாக நன்மை செய்பவன், அதாவது உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் நல்லது செய்யக்கூடிய குணத்தை உடையவனாக இருக்க வேண்டும். ஒன்பதாவதாக வித்வான், சகல கலைகளையும் கற்றவராக, அறிவு ஞானம் ஒருங்க பெற்றவராக, அவர் அறியாத விஷயமே இல்லாதவராக இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லி, பத்தாவதாக திறமையானவராக, தர்மத்தை நிலைநாட்டி பெரிய காரியங்களிலே சாதிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி, 11வது விஷயமாக அழகான தோற்றத்தோடு காண்பவருக்கு அவரை காண்கிற போதே மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய நிலையிலே இருப்பவராக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். 12வதாக ஆத்மவான், அதாவது சுய கட்டுப்பாடு, தனது புலன்களை தனது ஆசைகளை கட்டுப்படுத்தி அதை வெற்றி கொண்டு தன் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கக்கூடிய குணமுடையவராக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். 13வதாக கோபமே படாதவராக, கோபத்தை வென்றவராக, அமைதியான இயல்பை உடையவராக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். 14வதாக பிரகாசமான உள்ஒளியுடன் கூடிய பிரகாசம் மிக்கவராக, தேஜஸ் மிக்கவராக இருக்க வேண்டும் என்று 14வது விஷயத்தை சொல்லுகிறார். 15வதாக பொறாமையற்றவர். அதாவது பிறரிடத்திலே எவ்விதமான பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் அவரை பற்றின தாழ்ந்த எண்ணங்களும் இல்லாத ஒரு குணத்தை உடையவராக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். 16வதாக தேவர்கள் கூட இவரை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அச்சப்படக்கூடிய நிலையை உடையவராக இருக்க வேண்டும் என்று 16 விதமான குணங்களை சொல்லி, இந்த 16 வகையான குணங்களை ஒருங்க பெற்றவர் யாரேனும் ஒருவர் இந்த உலகத்திலே இருக்கிறார்களா, இதற்கு நீங்கள் எனக்கு தெளிவு சொல்ல வேணும் என்று வால்மீகி மகரிஷி நாரதரிடத்தே கேட்கிறார். அப்போது நாரதர் சொல்லுகிறார், இந்த 16 விஷயங்களும் இந்த 16 விதமான குணச்சிறப்புகளையும் உடையவர் ஒருவர் இந்த உலகத்திலே இருக்கிறார். அவர் எங்கே இருக்கிறார் என்று பார்க்கிற போது, அயோத்தியிலே அரசனாக அரசாட்சி செய்து கொண்டிருக்கிற ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தான் அந்த 16 குணங்களையும் ஒருங்க பெற்றவராக இருக்க முடியும் என்று சொல்லி அவருடைய சரிதம் முழுவதும், அதாவது ராமன் பிறந்தது தொடங்கி இப்போது வாழ்கிற காலம் வரை உள்ள அனைத்து விஷயங்களையும் ராமகாதையை முழுமையாக வால்மீகிக்கு நாரதர் சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார்? இந்த ராமாயணத்தை பற்றி சொல்லுகிற போது குலசேகர ஆழ்வார் மொத்த ராமாயணத்தையும் சுருக்கி 11 பாசுரத்திலே சொல்லியிருக்கிறார். அந்த 11 பாசுரத்திலே முதல் பாசுரமாக வருவது அங்கநெடு மதில் புடை சூழ் அயோத்தி என்னும் அணிநகரத் உலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கனடு கருமுகிலை ராமன் தன்னை தில்லைநகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம்பெருமான் தன்னை என்றுகளோ கண்குளிர காணும் நாளே என்று சொல்லுகிறார். ஆக அயோத்தியிலே சூரியகுலத்திலே தசரதனுக்கு புத்திரனாக வந்து அவதரித்து கைகேயினாலே வனவாசத்திற்கு அனுப்பப்பட்டு சீதா பிராட்டியை பிரிந்து அதற்கு பிறகு 16,000 ஆண்டுகள் இந்த அயோத்தியை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒருவரான ராமச்சந்திரமூர்த்தி தான் இந்த 16 வகை குணங்களையும் ஒருங்க பெற்றவராக இருக்கிறார் என்று ராமபிரானை பற்றியும் ராமாயணத்தை பற்றியும் வால்மீகிக்கு நாரதர் எடுத்து சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ராமன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் என்று பார்க்கிற போது, பண்பின் வடிவம் என்று ஒருவரை நாம் குறிப்பிடுகிறோம் என்றால் அது ஸ்ரீ ராமனைத்தான் குறிக்க முடியும். பண்பு என்பது எப்படி இருக்கும், பண்பு நிறைந்தவன் எப்படி இருப்பான் என்று யாராவது நம்மிடத்திலே கேட்டால் பண்பின் வடிவமாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இருக்கிறார் என்று அவரைத்தான் நாம் காட்ட முடியும் என்ற சிறப்பை பெற்றவராக ஸ்ரீ ராமபிரான் இங்கே இருக்கிறார். இந்த ராமாயணத்திலே, இந்த ராமாவதாரத்திலே என்னென்ன குணங்களை அவர் வெளிப்படுத்தினார் என்று நாம் இப்போது பார்க்க போகிறோம். ராமாயணம் ராவணனுடைய சம்ஹாரத்தை செய்வதற்காக நிகழ்ந்தது என்று நாம் தவறாக கருதி கொண்டிருக்கிறோம். ராவணனை கொல்வது ஒரு விஷயம், அவ்வளவுதானே ஒழிய இந்த 16 வகை குணங்களை கடைபிடித்து ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று நமக்கெல்லாம் உணர்த்துவதற்காகத்தான் ஸ்ரீமன் நாராயணன் நேரடியாக தானே இங்கு வந்து அவதாரம் செய்கிறார். அதை பற்றி நமக்கு திருமங்கையாழ்வார் சொல்லுகிற போது, மீனோடு ஆமை கேளல் அரிகுரலாய் முன்னும் ராமனாய் தானாய் பின்னும் ராமனாய் தாமோதரனாய் கற்கியும் ஆனான் தன்னை கணபுரத்து அடியன் கலியன் ஒளி செய்த தேனாரின் சொல்தமிழ் மாலை செப்ப பாவம் நில்லாவே என்று சொல்லுகிறார். இந்த பாசுரத்தில் பகவானுடைய 10 அவதாரங்கள், அதாவது தச அவதாரங்களை பற்றி சொல்லுகிற போது அதை வரிசை கிரமமாக சொல்லுகிறார். முதலில மீன், ஆமை, கேளல் என்று சொல்லப்படக்கூடிய வராகம், அரி என்று சொல்லக்கூடிய நரசிம்ம அவதாரம், குரலாய் என்று வாமன அவதாரம். அதற்கடுத்து சொல்லுகிறார் முன்னும் ராமனாய். முன்னும் ராமனாய் என்று சொல்லுகிற போது பரசுராமனை இங்கே சொல்லுகிறார். முன்னும் ராமனாய். அதற்கடுத்து என்ன சொல்லியிருக்க வேண்டும்? இங்கே ராமனாய் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் ஆழ்வார் என்ன சொல்லுகிறார்? தானாய் பின்னும் ராமனாய்ங்கிறார். பின்னும் ராமனாய் என்று சொல்வது பலராமனை குறிக்கும். முன்னும் ராமனாய் என்று சொல்லுகிற இடத்துல பரசுராமனை குறிக்கும். இடையிலே ராமன் என்று சொல்லாமல் தானாய் என்று சொல்லுகிறார். அதாவது ஸ்ரீமன் நாராயணன் தானே ஒரு வடிவம் எடுத்து அவதாரமாக வந்தது ராமாவதாரம்தான் என்பதை ஆழ்வார் இங்கே நமக்கு அறுதியிட்டு கூறுகிறார். ஆக பெருமாளுடைய நேரடி அம்சமாக வந்து இங்கே அவதாரம் செய்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்குத்தான் பெருமாள் என்று பெயர். ஏன்னா மற்ற அவதாரங்களுக்கெல்லாம் பெயர் வைக்கிறார். மீனோடு ஆமை கேளல் அரிகுரலாய் முன்னும் ராமனாய் தானாய் பின்னும் ராமனாய் தாமோதரனாய், கற்கியாய் என்று ஒவ்வொரு அவதாரத்துக்கும் பெயரை சொல்லிக் கொண்டு வந்த திருமங்கை ஆழ்வார் ராமாவதாரத்தை பற்றி குறிக்கிற போது மட்டும் தானாய் என்று சொல்லுகிறார். ஏன் இங்கே ராமன் தானாக இருக்கிறான் என்றால், பரமாத்மாவனுடைய சகல குணங்களும் நிறைந்த ஒரு அவதாரமாக இந்த ராமாவதாரம் இருக்கிறது. அப்படி ராமாவதாரத்திலே எந்த 16 குணங்களை கொண்டு என்ன நமக்கு காட்டி கொடுத்தான் என்று பார்க்கிற போது, ராமாயணம் முழுமையும் சரணாகதி தத்துவத்தை சொல்லுகிறது. பகவானை அடைவதற்கு சொல்லப்பட்ட வழி சரணாகதி, பிரபக்தி. அப்போ பக்தி ஒரு விதம், சரணாகதி என்று சொல்லப்படக்கூடிய பிரபக்தி ஒரு விதம். பக்தியை காட்டிலும் பிரபக்தி என்று சொல்லப்படக்கூடிய சரணாகதி நமக்கு நிச்சயமாக நன்மையை தரும் என்று சொல்லுகிறார். ராமாயணம் முழுமைக்கும் தன்னை சரணமடைந்தவர்களை ஏற்றுக்கொண்டு ரட்சித்ததை பல இடங்களில் காட்டி கொடுத்திருக்கிறார் நமக்கு ராமன். எங்கே குகன் சரணடைகிறான், அதை ஏற்றுக்கொள்கிறார். ஒரு வேடகுலத்திலே பிறந்த குகன் சரணமடைகிறான், அந்த சரணத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார். அதற்கடுத்தாற் போல வானர குலத்திலே பிறந்த சுக்ரீவன் சரணமடைகிறார், அந்த சரணத்தையும் ஏற்றுக்கொள்ளுகிறார். அதற்கடுத்து அசுரகுலத்திலே பிறந்த விபீஷண ஆழ்வார் வந்து சரணாகதி அடைகிறார், அந்த சரணாகதியையும் ஏற்றுக்கொள்ளுகிறார். அதற்கடுத்தாற் போல காக்காசூரன் சரணமடைகிறான், அந்த சரணத்தையும் ஏற்றுக்கொள்ளுகிறார். தன்னை சரணம் என்று அடைபவர்களை ரட்சித்தே தீருவேன் என்ற ஒரு மிகப்பெரிய சத்தியத்தை கடைபிடித்ததுதான் ராமாவதாரம். விபீஷணன் சரணாகதி அடைய வருகிற போது சுக்ரீவன் முதற்கொண்டு அனைவருமே அவனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றுதான் கருத்து கூறினார். ஆனால் ராமனுடைய உள்மனதிலே இந்த அவதாரத்திலே நம்மை சரணம் என்று அடைந்தவர் யாராக இருந்தாலும் ரட்சிக்க வேண்டும் என்று சபதம் மேற்கொண்டிருக்கிறோமே, ஆனால் இப்போது விபீஷணனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சுக்ரீவன் உள்ளாட்ட எல்லோரும் சொல்லுகிறார்களே, நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று கலங்கி நிற்கிற போது அங்கே சிறிய திருவடி என்று சொல்லப்படக்கூடிய ஆஞ்சநேயர் விபீஷணனை ஏற்றுக்கொள்ளலாம், நான் சென்று இலங்கையிலே பார்த்தளவிலே அங்கே இருந்த ஒரே நல்லவர் நமக்கு விபீஷணன் தான், அவரை தாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் என்ற கருத்து வந்த மாத்திரத்திலேயே ராமனுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அப்படி ஆஞ்சநேயனுடைய சொல்லை கேட்டு சுக்ரீவனையே அனுப்பி நீ சென்று விபீஷணனை அழைத்து கொண்டு வா என்று சொல்லி விபீஷணனுடைய சரணாகதியை சுக்ரீவனை முன்னிட்டே ஏற்றுக்கொள்ளுகிறார். அப்போது ஒரு வார்த்தை சொல்லுகிறார் ராமன், சுக்ரீவா, இந்த இடத்திலே விபீஷணன் இல்லாமல் ராவணனே வந்து என்னை சரணாகதி என்று அடைந்தால் அதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையிலேதான் நான் இருக்கிறேன் என்று சரணாகதியினுடைய மேன்மையை பற்றி இங்கே சொல்லுகிறார். இங்கே பலிக்காமல் போன ஒரு சரணாகதி என்று சொல்லக்கூடிய நிலையாக இருந்தால் பரதன் சரணமடைந்ததுதான் அங்கே நடக்காமல் போனது. அதற்கு என்ன காரணம் என்றால், அவதார நோக்கம் நிறைவேற வேண்டும் என்றால் இந்த பரதனுடைய சரணாகதி சற்று தள்ளி வைக்கப்பட வேண்டும் என்று 14 ஆண்டுகள் கழித்து அந்த சரணாகதியும் பலித்தது. ஆக எல்லோருடைய சரணாகதியும் ஏற்றுக்கொண்டு அவர்களை ரட்சிக்கக்கூடிய ஒரு குணத்தை தான் இங்கே ராமபிரான் வெளிப்படுத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த நிலையிலே இருக்கிற ஒரு மிகப்பெரிய குணவானாக ஒரு மனிதன் இந்த உலகத்திலே எவ்வாறு வாழ வேண்டும், எல்லோரையும் எப்படி ரட்சிக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் நமக்கு காண்பித்து கொடுப்பதற்காகத்தான் ராமனாக பகவான் நேரடியாக வந்து அவதாரம் செய்கிறார். அப்படி அவதாரம் செய்து இங்கே வாழ்கிற போது ஒரு விரதத்தை இங்கே கடைபிடிக்கிறார். ஒரு வில், ஒரு இல், ஒரு சொல் என்கிற இந்த மூன்றையும் மிக கடுமையாக பின்பற்றினார். ஒரு சொல் சொன்னால் ஒரு வார்த்தை தானே ஒழிய அதை மாற்றி பேசக்கூடிய நிலை அவரிடத்தில் இருந்ததே இல்லை. ஒரு சொல், ஒரு இல். இந்த அவதாரத்திலே அவருக்கு ஒரே மனைவி சீதா பிராட்டி மாத்திரமே தவிர வேறு மனைவிகள் இல்லை. அதனால் ஒரு இல், ஒரு வில். அவருடைய பாணம் ராமபாணம் ஒரே ஒரு பாணம்தான். அது சென்றால் எதிரியை கொன்று முடித்து தான் திரும்பும் என்று இந்த நிலைகளையும் கடைபிடித்து வாழ்ந்தார். ஆக எல்லா விதத்திலும் இந்த மனித குலத்திற்கு இந்த உலகத்திலே வாழுகிற போது நாம் எவ்வாறு சத்தியத்தை கடைபிடித்து வாழ வேண்டும், உண்மையை எவ்வாறு நாம் காப்பாற்ற வேண்டும், கொடுத்த வார்த்தையை எவ்வாறு நாம் காப்பாற்ற வேண்டும் என்று பலவிதமான விஷயங்களை நமக்கு காண்பித்து கொடுத்த அவதாரம் பகவானுடைய ராமாவதாரம். அந்த பகவானே நேரடியாக தானே ராமனாக வந்து இங்கே அவதாரம் செய்தான் என்பதை பற்றி திருமங்கையாழ்வார் நமக்கு சொன்னார் என்ற நிலையையும் நாம் பாசுரத்திலே பார்த்தோம். ஆக இந்த ராமநவமி தினத்திலே நாமும் ராமனுடைய குணங்களை நாமும் கடைபிடித்து அவன் சொன்ன வழியிலே நாம் வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். அதான் சொல்றார், அன்பின் வழியிலே யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையிலே ராமன் காட்டிய பாதையிலே நாமும் நடந்து இந்த உலகத்தாரும் நடந்து இந்த லோகம் அனைத்தும் சேமத்தோடும் அமைதியோடும் வளமோடும் வாழ்வதற்கு நாம் இந்த ராமநவமி தினத்திலே ராமனை வணங்கி வழிபட்டு நம்முடைய குணநலன்களை பெருக்கி கொண்டு நல்லவராக சத்தியவந்தனாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அப்போதுதான் இந்த உலகம் அமைதியான நிலையிலே எல்லோரும் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.